காமராஜர் அவர்களை இழிவாக பேசிய அந்த பொறுக்கி நாய் யூடியூப் கூலிக்கு நடத்தும் முத்தாரை கண்டித்து எழுச்சியும் புரட்சியுமாக இங்கு நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டில் நல்லாட்சி கொடுத்திருக்காங்க. பதினஞ்சு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், ஒன்பது ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினர்,
கட்சியை மட்டும் பற்றி பேச வேணாம்.
மூன்று ஆண்டுகள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர். இப்படிப்பட்ட ஒரு மேதை அவரை வந்து இழிவா பேசுறான். அன்னைக்கு ஒரு ஆட்சியாளர்கள் பேசுனாங்க, இன்னைக்கு அவங்க கை காட்டி விட்டு இவங்க பேசுறாங்க. ஒண்ணு வியப்பு இல்ல. பல அணைகளை கட்டினாரு காமராஜர். இவங்க எல்லாம் துணைகளை தான் கட்டினாங்க. ஒன்பது அணைகள் இன்றும் பேர் சொல்லி நிக்குது. அது மட்டும் இல்ல, முப்பத்தி மூணாயிரம் நீர்நிலைகளை, வாய்க்கால்களை, பாசன வழிகளை புதிதாக அமைச்சாரு. இருக்கிறத சீர்திருத்தி மக்கள் பயன்பாட்டுக்கு விட்டுருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா தண்ணீர் பந்தல்ல நம்ம பம்பு செட்டு இருக்கு, காரைநகர்ல இருக்கும். அது காமேஸ்வரம், விழுந்தாமாடி, புதுப்பள்ளி வரையும் போகும். அது மட்டும் இல்ல, இந்த பக்கத்துல பூவத்தேடி, வேளாங்கண்ணி, தெற்கு பையநல்லூர், வடக்கு பையநல்லூர் வரையும் அந்த பம்பு செட்டு வாய்க்கால் போகும். இதெல்லாம் யாரு கொண்டு வந்தது? காமராஜர் கொண்டு வந்தது. இன்னைக்கு வரையும் அது பழுதாகல, புது புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை, செப்பனிட வேண்டிய தேவை இல்லை. அந்த மாரி ஒரு ஊழல் இல்லாம ஒரு உன்னதமா இந்த மக்களுக்கு உணர்ந்து அதை செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட தலைவரை கொச்சைப்படுத்துறது எவ்வளவு ஒரு மோசடியான விஷயம் நினைச்சு பாருங்க. குலக்கல்வி கொள்கைய ராஜாஜி கடைபிடித்தாரு. அதே கட்சியில தான் இருந்தார், காங்கிரஸ் கட்சியில தான் இருந்தார் காமராஜர். ஆனா அதை கடுமையா எதிர்த்த ஒரே தலைவர் காங்கிரஸ் கட்சியில இருந்து காமராஜர் மட்டும்தான். அவர் ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடினாரு. மூடின பள்ளிக்கூடங்களை பூரா திறந்தார் நம்ம பெருந்தலைவர் காமராஜர். அது மட்டும் இல்ல, கூடுதலாக பதிமூணாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தார். இது எவ்வளவு பெரிய சாதனை, எவ்வளவு பெரிய சாதனை. நம்ம தாத்தா பூட்டா பாட்டன் நம்ம படிக்கிறதுலாம் காரணமா அமைந்தது யாரு? காமராஜர். இன்னைக்கு உள்ளவங்க குடிக்க வைக்கிறாங்க, குடிக்கிறதுக்கு காரணமா இருக்கும். அன்னைக்கு படிக்க வச்சாரு. படிக்க வச்ச மாமேதை நம்ம காமராஜர். அவரை ஒருத்தர் தூட்டலாமா? அதை நம்ம பார்த்துட்டு இருக்கலாமா? நினைச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, வந்து ஒரு வழியில ஒரு கார்ல போறாரு. இன்னைக்கு முதலமைச்சர் போனா நூத்தி ஐம்பது கார் போவான். அன்னைக்கு ஒரே ஒரு வண்டியில அம்பாசிடர்ல போறாரு. ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். உடனே வண்டியை நிப்பாட்டாரு. ஏன்டா தம்பி பள்ளிக்கூடம் போகாம நீ வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கான்னு கேக்குறாரு. அவனுக்கு தெரியாது, மாடு மேய்க்கிறவனுக்கு தெரியாது, இவர் காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்னு தெரியாது. அவளை எளிய முறையில வர அவன் சொல்றான், நான் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சேன்னா எனக்கு சோறு யாரு போடுவா அப்படின்னு கேக்குறாரு. உடனே என்ன பண்றாரு, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வர்றாரு.
சோறு போட்டாவது வருவான்ட்டு. அதே போல வந்து பல பேர் வந்து படிச்சாங்க. அதே போல பெண்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கே வரல, ஏன்னா உடுத்த உடை இல்ல. அதனால என்ன பண்ணாரு, சீருடை திட்டத்தை கொண்டு வந்தாரு. அவரு வந்தப்ப ஒரு லட்சம் மாணவர்கள் தான் படிச்சாங்க. ஆனா காமராஜர் சீருடையும் சத்துணவு திட்டமும் கொடுத்த பிறகு கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் பள்ளி படிக்க வந்தாங்க. இதை செஞ்சது பெருந்தலைவர் காமராஜர். ஏழை எளிய மக்கள், இவன் அவன் கட்சிக்காரன் அதெல்லாம் பார்க்கல, எல்லாத்துக்கும் கல்வியை கொடுத்தார். அப்படிப்பட்ட உன்னதமான தலைவரை இந்த முக்தார் பொறுக்கி இந்த இந்த ஆளுங்கட்சியோட அடியாளு இப்படி கேவலமா பேசுறான். இதெல்லாம் கொடுமை இல்லையா? இவனை பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கலாமா? சும்மா இருக்கலாமா? நினைச்சு பாருங்க. இந்த முக்தார் வந்து என்னென்ன பண்ணிருக்கான்? இவன் ஊடகவியலாளர், அவன் பொறுக்கி பையன், லேகியம் வித்துட்டு இருந்தான், திருட்டு பையன், லேகிய வியாபாரி அவன். அந்த பொறுக்கி அவன் வந்து ஊடகவியலாளர் சொன்னோம்னா ஊடகவியலாளர் தான் அசிங்கமா போயிடும், கோச்சுவாங்க. அவன் ஊடகவியலாளர் இல்ல, அவன் வந்து கூலிக்கு மாரடிக்கிற பணத்தை வாங்கிட்டு கூலிக்கு மாரடிக்கிற ஒரு கைகூலி அந்த முக்தார், முக்தார் அகமது. அவனை வந்து நம்ம வந்து கண்டிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இந்த ஆட்சியாளர்கள் உடனே உணர்ந்து மக்களோட கோரிக்கையை உணர்ந்து அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும். இவ்வளவு பாசனத்துக்கு அவர்கிட்ட சொல்றாங்க, நம்ம வந்து தேர்தல் வருது, நம்ம வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா நிதி பண்ணோம்னா, நிதி விளம்பரம் பண்ணோம்னா நம்ம எங்க பார்த்தாலும் நம்மள செயல் திட்டங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி காமராஜர் சொல்றாங்க. அதுக்கு எவ்வளவு செலவு ஆகும் அப்படின்னு கேக்குறாரு. ஒரு லட்ச ரூபா ஆகும். அட போனேன், ஒரு லட்ச ரூபா ஆச்சுன்னா மூணு பள்ளிக்கூடங்களை படிக்க கட்டி நான் பல மக்களை படிக்க வச்சிருவேன்னு சொல்றாரு. இதை போல உன்னத நோக்கம் கொண்டவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். இன்னைக்கு அப்படியா இருக்கு? இன்னைக்கு அப்படியா இருக்கு? குஜராத்ல ஒருத்தர் ஆண்டாரு மோடின்னு, அவருதான் வந்து அந்த மாநிலத்தையே உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருபதாயிரம் கோடி விளம்பரத்துக்கு செலவு பண்ணாங்க. மோடி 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 மோடின்னு அந்த விளம்பரத்துக்கு கொட்டி கொடுத்தான். அது வந்து இங்கிலாந்தோட பத்திரிகை விக்லிஸ்ங்கிறதுல இருந்துச்சு. ஆனா காமராஜர் என்ன சொன்னாரு? அதெல்லாம் வேண்டாம், நான் கட்டின அணையில யாரு சாவடி பண்றா? நம்ம விவசாயிகள் தானே பண்றாங்க, அவனுக்கு தெரியாதா யாரு கட்டின அணை அப்படின்னு தெரியாதா? நான் போட்ட சாலையில யாரு போறா? நம்ம மக்கள் தானே போறாங்க, அவனுக்கு தெரியாதா யாரு போட்ட சாலைன்னு? நம்ம கட்டின பள்ளிக்கூடத்துல யாரு படிக்கிறா? நம்ம ஆத்தா பிள்ளை தானே படிக்குது, அவனுக்கு தெரியாதா யாரு பள்ளிக்கூடத்தை கட்டி படிக்க வச்சான்னு? அதனால போனேன் அப்படின்னு சொன்ன உன்னதமான தலைவர். அந்த அந்த தலைவரை வந்து இழிவுபடுத்துறதுன்னா நம்ம என்ன சொல்றது? நினைச்சு பாருங்க. படிக்காத மேதை, படிக்காத மேதை இவ்வளவு திட்டங்களை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு வரையும் அந்த சாத்தனூர் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாவது நான் போய் பார்த்து வந்த திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. இது வரையும் செப்பனிடல ஒரு பழுது பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு அருமையான அணையை கட்டி கொடுத்த பெருந்தலைவன் நம்ம காமராஜர். அவரை போற்ற அவரை தூற்ற விடலாமா? அந்த அணையை சாத்தனூர் அணையை கட்டுறாருங்க, அதுக்கு ஒதுக்கீட நிதிகளா மிச்சப்பட்டுருது மிச்சப்படுறது. இப்போ உள்ள அரசு என்ன பண்ணுவான்? தூக்கிட்டு ஓடிடுவான். மிச்சப்பட்டோன்னே அவர் பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்காரு. அது மிச்சப்பட்டா அந்த நிதி என்ன பண்றாரு? பக்கத்துல பிள்ளைகள் வந்து விளையாடும், ஏழை எளிய மக்களை வந்து அந்த சுற்றுலா மாதிரி வந்து பார்க்கணும்னு சொல்லி அங்க ஒரு பூங்கா அமைக்கிறார். இப்போ எல்லாம் பண்ண முடியுமா? இப்ப எல்லாம் பண்ணுவாங்களா? அந்த அந்த எண்ணம் இருக்கா? அதெல்லாம் சுத்தமா இல்ல. அதனால நீங்க எல்லாம் பாத்துக்கணும். திமுக வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும். அன்னைக்கு சொன்னாரு கருவாட்டுக்காரி மரம்னு சொன்னாரு காமராஜர், அவ்வளவு கேவலப்படுத்தினாங்க. அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு கேட்டு கேட்டுட்டு தான் இருந்தோம். அதோட மட்டுமா, முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு மாட்டை ஏத்துனாங்க, மாட்டு தோலை ஏத்துனாங்க, இன்னைக்கு மாட்டையே ஏத்துறாங்க அப்படின்னாரு. காமராஜரோட வெளிநாட்டு பயணத்துல, ரஷ்யாவுக்கு போற பயணத்துல ரஷ்யாவில இருந்து பல திட்டங்களை கொண்டு வந்தாரு, சுவிஸ்ல இருந்து கொண்டு வந்தாரு, லண்டன்ல இருந்து கொண்டு வந்தாரு, லண்டன்ல இருந்து கொண்டு வந்தாரு, பல திட்டங்களை கொண்டு வந்தாரு. ஆனா எந்த ஒரு நாட்டிலயும் அவருக்கு அக்கௌண்ட் இல்ல, தமிழ்நாட்டிலேயே அவருக்கு அக்கௌண்ட் இல்ல, பேங்க் அக்கௌண்ட் இல்ல. அப்படிப்பட்ட உன்னதமான தலைவன் அவரை போய் இந்த முக்தார் முகமது சொல்றான், இழிவுபடுத்துறான். நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் இளம் விதவைகள் அதிகமா உள்ள மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க. யாரு? கனிமொழி அம்மா சொன்னாங்க, நாங்கள் வந்தால் மதுக்கடையை மூடுவோன்னு. மூடுனாங்களா? அதை பத்தி ஒரு விவாதம் நடத்த உனக்கு துப்பு இருக்கா, துணிவு இருக்கா, திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? கேளுங்க. இந்த கன்னியாகுமரி ஆத்து மலையை வெட்டி குறையறான், நம்ம வார்த்தை அழித்து போறான். கேரளாக்காரன் என்ன சொல்றான்? நம்ம போய் தடையான கேட்கறது என்ன சொல்றான்? இது வந்து கேரளா வந்து கடவுளின் பூமி, அந்த மலைகளை வெட்டுறதுக்கு தடை இருக்கு, அதனால நாங்க தமிழ்நாட்டுல அனுமதி கேட்கறது உயர் மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறான். வழக்கு தொடுத்து என்ன பண்றா? தடை பண்ண சொல்றான். அப்ப இங்க உள்ள என்ன பண்றா? நம்ம தட்டுக்கட்ட மக்கள், தலைவன் தட்டுக்கட்ட மக்களா நிக்கிறோம். அதனால இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதனால நீங்க எல்லாம் பாத்துக்கலாம். நம்ம வந்து இப்ப என்னமோ நம்ம வந்து இந்த ஆளுங்கட்சி திமுகவுக்கு நம்ம ஜென்ம ஜென்மமா நம்ம அப்பா பிள்ளை எல்லாம் மகன் எல்லாம் ஓட்டு போடுறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது வந்து முக்தார் வந்து வேற யாரும் இல்ல. நீங்க பாருங்க, அரசு விழாக்கள்ல இருப்பாரு, திமுக குடும்பம் நடத்துற விழாக்கள்ல இருப்பாரு. இவர் வந்து திமுகவோட இதய இதய கைகூலி அடியாளு. அதான் உண்மை. நம்ம எல்லாம் அந்த திமுக சொம்பத்துக்குள்ள நிறுத்தணும், மாத்தணும், மாத்தி யோசிக்கணும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். நீங்க பாருங்க, இந்த அந்த அலுவலகம் போட்டு சென்னையில மிக பிரமாண்டம் அலுவலகம் அமைச்சு கொடுத்தது திமுக. எங்கே கிடந்தவன் நீ கோபுரத்துல இருக்கான். ஒரு காலத்துல அந்த தலைவர்களே செஞ்சாங்க விமர்சனம். இன்னைக்கு அறிவியல் வளர்ந்துட்டு அதனால அதிகாரம் வச்சு செய்யறாங்க. இது நீங்க பாத்துக்கணும். நீங்க இன்னைக்கு வழக்கு கொடுப்பீங்க, அந்த வழக்கை பதிஞ்சிருவாங்களா? என் வரி பணத்துல உங்க வரி பணத்துல அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு. இந்த கொடுமை எங்காவது நடக்குமா? நீங்க கெஞ்சி கதறிட்டு இருக்கீங்க, நடவடிக்கை எடுங்க, புகார் கொடுத்துட்டு. இதெல்லாம் நடக்காது. சிலதான் அகிம்சை அகிம்சையாலதான் வேணும், இதெல்லாம் அடிச்சுதான் ஆகணும். நம்ம இதெல்லாம் சொல்லுவாங்க, நான் அப்படியே பண்டையாரும் சார், நான் ராக்கெட் பேரு சீருவேன். என்னதான் சீரீங்க? இந்த முக்தார் இடுப்பை ஒடிக்க முடியல, நீங்க வேணா சீரை என்ன போட போறீங்க? தமிழ் சாதிவா சின்ன குறைச்சா பொங்கி எடுக்கிறீங்க, வெடிச்சு சிதறீங்க. இவன் இடுப்பை ஒடிக்க முடியுமா முடியாதா? நீங்க ஒடிக்கிறீங்களா? ஒடிக்கலாம். அவன நன்றி, வணக்கம். நான் தான். நன்றி, வாழ்த்துக்கள்.